ஹார்ட்பீட் வெப் சீரிஸ்ல ஹீரோவா அர்ஜுன் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் சாருகேஷ் அவர்கள் முதன் முறையா இந்த ஹார்ட்பீட் சீசன் டூவை பத்தியும் அர்ஜுன் கேரக்டரை பத்தியும் ரொம்பவே எமோஷனலா ஒரு சில விஷயங்களை ரசிகர்கள் கிட்ட சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஜியோ ஹாட் ஸ்டார் ஸ்பெஷலா ஒளிபரப்பாயிட்டு வந்த ஹார்ட்பீட் வெப் சீரிஸோட சீசன் ஒன் மாபெரும் வெற்றி பெற்றனால சீசன் டூவை கடந்த மே மாதம் டெலிகாஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. சீசன் டூல அவங்க சீசன் ஒன்னை விட பல உணர்வுபூர்வமான விஷயங்களை கதைக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா ரீனாவோட அப்பாவா விஜய் கேரக்டரை கொண்டு வந்தது இந்த சீசனோட வேற ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு கொண்டு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்துல இந்த சீசன் டூல ரீனாவுக்கும் அர்ஜுனுக்குமான லவ் ட்ராக் ரொம்பவே சூப்பரா பண்ணியிருப்பாங்க. இதை தொடர்ந்து சீசன் டூவை கடைசியா ரொம்பவே உருக்கமா கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. மேலும் இப்ப இதுல நடிச்ச பல பிரபலங்கள் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில நடிகர் சாருகேஷ் அவர்கள் ஹார்ட்பீட் வெப் சீரிஸ்ல எனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும். என்ன சாருகேஷா தெரியறதை விட அர்ஜுனா தான் பல மக்களுக்கு தெரியும். இன்னும் சொல்ல போனா அர்ஜுன் கேரக்டரை அவங்க வீட்ல ஒரு பையன் மாதிரி தான் பார்த்துட்டு வராங்க. அதுவும் சீசன் டூல நீங்க அர்ஜுன் கேரக்டருக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்ன்றது அவ்வளவு அதிகமானது. இப்படி ஒரு வரவேற்பை நான் என் கனவுல கூட நினைச்சது இல்ல. இதெல்லாம் கனவு மாதிரி தான் எனக்கு இருக்கு. சீசன் டூ முடிவுக்கு வந்தது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு நல்ல விஷயத்தோட தான் முடிச்சிருக்காங்க. கண்டிப்பா சீசன் த்ரீ வரும். அதுல சீசன் டூ விட இன்னும் பல சூப்பரான விஷயங்களை கொண்டு வருவாங்கன்னு நம்புறேன். சீசன் த்ரீக்கு உங்களை மாதிரி நானும் ரொம்பவே ஆர்வமா வெயிட் பண்றேன். தொடர்ந்து எனக்கு உங்க சப்போர்ட்டை நான் பண்ற எல்லா விஷயங்களுக்கும் கொடுங்க. நீங்க இல்லனா நான் இல்ல அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சாருகேஷ் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் அர்ஜுன் கேரக்டர் உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.